இந்த அனுமன் கவசத்தை முழுவதுமாக கேளுங்கள், பாதியில் விட்டு விடாதீர்கள். 48 நாட்கள் முழுமையாக கேட்டு பாருங்கள். உங்களுடைய நோய் தீர்ந்து நீங்கள் சுகமடைவதை கண்கூடாக பார்ப்பீர்கள். ஜெய் ஸ்ரீராம். அனுமன் கவசம் துதிப்பயன். அஞ்சனை மைந்தன் அனுமனை போற்றிடின் நெஞ்சினில் பலம் வரும். வஞ்சனை போக்கிடும் வாயுவின் புத்திரனால் வல்வினை நோய் தீரும் நிஜம். கவசம். சிரஞ்சீவி அனுமன் என் சிரசினை காக்க, ஸ்ரீராம பக்தன் என் சீர்சடை காக்க, நெறிமேவி நின்றவன் என் நெற்றியை காக்க, புவியினில் நீண்டவன் என் புருவங்கள் காக்க, இமயத்தில் நிற்பவன் என் இமைகளை காக்க, சமயத்தில் வந்தெனை சடுதியில் காக்க, வீரத்தின் வீரன் என் விழிகளை காக்க, வீசிடும் காற்றோன் என் விழி மூடிகளை காக்க, நாரணப்பிரியன் என் நாசியை காக்க, காரணப்பொருளே என் காலமே காக்க, முழுஞானம் கொண்டவன் என் மூக்கினை காக்க, வாக்கிலே வல்லவன் என் வாயினை காக்க, வெற்றிலை பிரியன் என் வெற்றியை காக்க, பற்றியே வந்தனை பற்றுடன் காக்க, பல்வித்தை கற்றவன் என் பற்களை காக்க, நல்மனம் கொண்டவன் என் நாவினை காக்க, நாடியே வந்தென்றன் நாடியை காக்க, தேடியே வந்தென்னை தேவனே காக்க, கரிமலை கடந்தவன் என் கன்னங்கள் காக்க, கடுகதியில் வந்தே என் கழுத்தினை காக்க, கைலையின் வாசன் என் கை கால்கள் காக்க, கதிரவனின் மாணவன் கருணையாய் காக்க, நல்லருள் செய்பவன் என் நகங்களை காக்க, அல்லன அழிப்பவன் என் அகம்தனை காக்க, நெடுமேனியானவன் என் நெஞ்சினை காக்க, சுடு அக்னி வென்றவன் என் சூட்சமம் காக்க, இடுக்கண் களைபவன் என் இடுப்பினை காக்க, இரு கண்ணின் மணிகளை இருட்டிலும் காக்க, தோள்வலிவு கொண்டவன் என் தோள்களை காக்க, தோன்றிய புகழவன் என் தொடைகளை காக்க, குரங்கின தலைவன் என் குறியினை காக்க, குருவாகி வந்து என் குருதியை காக்க, திசையெல்லாம் திரிந்தவன் என் தசையினை காக்க, விசையென்ப பாய்ந்து என் செவிகளை காக்க, நடுவாகி நின்று என் முதுகினை காக்க, நவின்றிடும் தேவன் என் நரம்புகள் காக்க, ஒன்பது வாசலை ஒப்பிலான் காக்க, புண்படா வண்ணம் புண்ணியன் காக்க, இளமையும் முதுமையும் இனியவன் காக்க, இரவிலும் பகலிலும் இமையெனவே நீ காக்க, உலகத்தின் நாயகன் என் உயிரினை காக்க, கலகத்தில் இருந்தென்னை கதிதந்து காக்க. நிலையற்ற வாழ்வினில் நிமலனார் காக்க, சிலையென இருந்தென்னை சீலனார் காக்க. ராமனின் பக்தன் என் இதயத்தை காக்க, சுக்ரீவன் தோழன் என் சுவாசத்தை காக்க. உடல் உள்ளம் என்றுமே உறுதியாய் காக்க, கடல் தாண்டி வந்தவன் என் குடல்களை காக்க. வளமிக்க வாழ்வினை வாயுமகன் காக்க, வாழையடி வாழையாய் வாழ்ந்திட காக்க. எம்மை எந்நாளும் உன் நிழலினால் காக்க, இம்மையிலும் மறுமையிலும் ஈடிலான் காக்க. நோய் நொடிகள் வாராமல் நொடியினில் காக்க, தாய் போலவே தயவுடன் என்மேனி காக்க. நவகோளின் தோஷம் நீக்கி நாளும் நீ காக்க, தவக்கோலம் கொண்டவன் தயவுடன் காக்க. தீராத நோய்களை தீர்த்து நீ காக்க காக்க, தீராத செல்வங்கள் வந்திட காக்க காக்க. ஈரேழு புவனத்து உறவுகள் காக்க, பாராளும் மன்னர்கள் நட்புகொள் காக்க. பஞ்சபூதங்கள் என்னை பகைக்காது காக்க, வஞ்சங்கள் சேராது என் மனம்தனை காக்க. பில்லி பேய் சூனியங்கள் நெருங்காது காக்க, பிள்ளை எந்தனை நீ பிரியமாய் காக்க. அரக்கர்கள் பூதங்கள் அண்டாமல் காக்க, இரக்கமறு மாந்தர்கள் எதிர் நின்றி காக்க. சிறை சென்று வாடாமல் சீருடன் காக்க, மறையெல்லாம் போற்றும் உந்தன் மலரடிகள் காக்க. இல்லாமை நீக்கி என்னை இறைவா நீ காக்க, பொல்லாத பசியனை அண்டாது காக்க. கடன் தொல்லை தீர்ந்தனை கருணையே காக்க, கலியுகக் கொடுமைகள் கழிந்திடக் காக்க. செய்தொழில் கருமங்கள் செய்வதை காக்க, மெய் வருந்தாமல் என்னை மேன்மையாய் காக்க. புலத்திலும் நிலத்திலும் புத்திரனாய் நீ காக்க, தவத்திலே வந்து உன் தனையனெனை காக்க. கொடுவிஷ ஜந்துக்கள் கொட்டாது காக்க, கொடுமைகொள் நுண்ணியிர் வாட்டாது காக்க. வானமும் வையமும் வளம்பெறக் காக்க, தானமும் தர்மமும் தழைத்திடக் காக்க. நல்லோர்தம் உறவுகள் நலிவின்றி காக்க, வல்லோரும் என்னைக் கண்டு வணங்கிடக் காக்க. கனவிலும் நனவிலும் கருத்துடன் காக்க, உன் நினைவுகள் நீங்காது நிலை பெறக் காக்க. மானத்தில் பங்கங்கள் நேராது காக்க, ஊனத்தில் துவண்டிங்கு வாடாது காக்க. நீளாயுள் நிறை செல்வம் தந்தனை காக்க, வாள்கொண்ட மணியினால் வந்தனை காக்க. மரணத்தின் வாசலில் மாருதி காக்க, சரணத்தை தந்தனை அரணென காக்க. பிறவி பிணியதை தீர்த்து நீ காக்க, பிறவாமை தந்தனை பிரியமாய் காக்க. முனிவரும் தேவரும் எனக்கு அருள் செய்ய காக்க, பனிதரும் திங்களென ஒளி தந்து நீ காக்க.
இனி வரும் காலங்கள் இனித்திடக் காக்க, பிணி ஏதும் வருந்தாமல் என் அணி செய்து காக்க. பார்க்க நீ பார்க்க உன் திருவிழிகள் பார்க்க, என் பாவங்கள் போக்க உன் இருவிழியால் பார்க்க. தீர்க்க நீ தீர்க்க என் தீவினைகள் தீர்க்க, தீர்க்க தீர்க்க உன் திருவிழியால் பார்க்க. வார்க்க நீ வார்க்க உன் அருளினை வார்க்க, காக்க நீ காக்க உன் கதி தந்து காக்க. ஆஞ்சநேயனே காக்க, வாயுமைந்தனே காக்க, ராமபக்தனே காக்க, ராமபக்தனே காக்க, ஸ்ரீராம தூதனே காக்க, ஸ்ரீராம தூதனே காக்க, ஜெயராம தூதனே காக்க, ஸ்ரீராம தூதனே காக்க, ஜெயராம தூதனே காக்க. அனுமனை போற்றி புகழடைவோம். ஜெய் ஸ்ரீராம். நன்றி. தொடரும்.